உறவு நேருக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்குறோம்னா, பட்டா பலரை பாடாய்படுத்தக்கூடிய பட்டாவில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றின தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படி என்ன பிரச்சனை வருது பட்டாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டா வந்து பெயர் மாற்றம் செய்யணும்னா ஒரு குறிப்பிட்ட வழிமுறைகள் தான் இருக்குது. ஒன்று, முறையாக பத்திரப்பதிவு செஞ்சுருக்கணும். பத்திரப்பதிவு செஞ்சுருந்தால் ஒன்று இனாம் செட்டில்மெண்ட்டாகவோ அல்லது விற்பனை ஒப்பந்தமாகவோ அல்லது இனாம் ஒப்பந்தமாகவோ போடப்பட்டிருக்கணும். அப்படின்னா நீதிமன்ற உத்தரவு இருக்கணும், பட்டா மாறுதல் செய்யுங்க அப்படின்னு சொல்லி. அப்படின்னா உயில் மூலமாக ஏதாவது ஆவணங்கள் இருக்கணும். இப்படி குறிப்பிட்ட ஒரு ஆவணங்கள் இல்லை வங்கி மூலமாக அவங்க வாங்கியிருக்கணும். இந்த மாதிரி ஆவணங்கள் மூலமாக மட்டும்தான் ஒரு ஆவணத்தோட ஒரு இடத்தோட பட்டாவில் பெயர் மாற்றம் செய்யப்படும். அதை விட்டுட்டு இதில் இல்லாத ஒரு காரணத்தால் பெயர் மாற்றம் செய்யப்பட்டிருக்கு, எனக்கே தெரியலை எப்படி மாற்றினாங்கன்னு சொல்லி, நான் இந்த ஊர்லேயே இல்லை, நான் யாருக்கும் கையெழுத்து போட்டு கொடுக்கல, ஆனால் திடீர்னு பார்த்தா பட்டா மாறி இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவு. இதை நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும்? என் கையெழுத்தே இல்லாமல் வேறு என்ன வச்சு அவங்க மாற்றிருக்காங்க, சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்டாக வேறு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, தகவல் உரிமை சட்டம் மூலமாக நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இதுக்கு முன்னாடி இதை வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்றுனா, நம்ம நண்பர் வழக்கறிஞர் சகோதரர் காமராஜ், நம்ம கிராமத்து பகுதியை சேர்ந்தவர். அவங்களோட அம்மாவோட பூர்வீக இடம் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அந்த பகுதியில் இருந்திருக்கிறது. அவங்க அம்மா உடன் பிறந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு கூட்டு சொத்தாக தான் பேர் மாற்றம்னா ஒரு கூட்டு பட்டாவை தான் மாற்றம். ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு தனி நபருக்கு அந்த பட்டா வந்து திடீர்னு மாறி இருக்குது. இது வந்து சமீபத்தில் நண்பருக்கு தெரிய வந்ததுக்கப்புறம் நேரடியாக போய் சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகத்தில் கேட்டப்ப முறையான பதில் கொடுக்கல. அதனால் அவர் வழக்கறிஞர் அப்படின்றதுனால அவருக்கு நேக்கு போக்கு தெரியுன்றதுனால தகவல் உரிமை சட்டம் மூலமாக இந்த பட்டா வந்து இதுவரை எத்தனை பேருக்கு மாறி இருக்குது, என்னென்ன ஆவணங்கள் அடிப்படையில் மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லி தகவல் உரிமை சட்டம் மூலமாக கேட்கும்போது அவங்க எல்லா சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த ஆவணங்கள் வந்ததுக்கப்புறம் அதை ஆய்வு செய்து பார்க்கும்போது தான் தெரியுது, இவங்க உள்ளூர் பத்திரம் ஒன்று போட்டு முறைகேடாக ஒரு கூட்டு பட்டாவாக மாற வேண்டிய ஒரு இதை உடன் பிறந்தவர்கள் 5-6 பேர் இருக்கும்போது தனிப்பட்ட ஒரு நபருக்கு எப்படி மாற்றுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இந்த ஆவணத்தின் அடிப்படையில் தான் மாற்றணும்னு சொல்லி சம்மந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகம் பதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம கடந்து போய் அடுத்த கட்டத்துக்கு போகும்போது இதை விடக்கூடாது, இதன் எதன் அடிப்படையில் செஞ்சுருக்காங்கன்னு பார்க்கும்போது இதில் சம்மந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலர், மண்டல வட்டாட்சியர், ஜோனல் டெப்டி பிடிஓ, இவங்க 2 பேரையும் நம்ம வழக்கறிஞர் வந்து சம்மந்தப்பட்ட இவங்க 2 பேரையும் விசாரிக்கும் போது இந்த ஆவணங்கள் கொடுத்தாங்க, அதனால தான் பண்ணேன்னு சொல்லும்போது அந்த ஆவணங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஆவணங்கள் அல்ல. உள்ளூர் பத்திரமா 20 ரூபா ஸ்டாம்ப் பேப்பரில் இவங்களே கையெழுத்து போட்டு இதெல்லாம் கொடுத்து பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இதை நீங்கள் எப்படி பண்ணுனீங்க, என்கிட்ட வாரிசு சான்று இருக்குது, இந்த இடத்தோட பெயரில் இருக்கவருடைய வாரிசுகள் இத்தனை பேர் இருக்கும்போது எப்படி இந்த தனிப்பட்ட ஒரு நபருக்கு கொடுத்தீங்க, இந்த வாரிசு சான்றுகள் என்கிட்ட இருக்குது, இப்போ இதை நான் கோர்ட்டில் கேஸ் போட போகிறேன், இப்போ நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்கன்னு சொல்லும்போது இந்த RTI மூலமாக கிடைத்த தெரிய வந்த இந்த தகவலை நம்மிடம் இருக்க ஆவணங்களை வச்சு அவங்கள்ட்ட சரிபார்க்கும்போது அடுத்த சில நாட்களிலேயே திரும்ப எந்த இடத்துல அந்த பட்டா இருந்துச்சோ திரும்ப அவங்க பேர்லேயே கொண்டு போய் வச்சுட்டாங்க. அது எப்படின்னு தான் தெரியல. இது எல்லாம் நடந்ததுக்கு காரணம் தகவல் அறியும் உரிமை சட்டம் தான். தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக இந்த மாதிரி முறைகள் நடந்திருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அவரிடம் நேரடியாக போய் நம்மக்கிட்ட உண்மையான ஆவணங்கள் இது இருக்கும்போது நீங்கள் எப்படி இதை மாற்றினீங்கன்னு கேட்கும்போது அவங்க வந்து ஏற்கனவே இருந்த பேர்லேருந்து வேறு ஆள் பேருக்கு மாற்றினாங்க, திரும்ப வேறு ஆள் பேர்லேருந்து இருந்த பேருக்கே கொண்டு போய் வச்சுட்டாங்க பட்டாவை. இருந்தாலும் நமது வழக்கு சகோதரர் காமராஜ் அவர்களை விடாமல் தொடர் போராட்டத்தின் அடிப்படையில் எதற்காக மாற்றினீர்கள் அதை முதல் சொல்லுங்கள், அப்போது நீங்கள் தவறாக உங்கள் வேலையை பார்த்துருக்கீங்க, உங்கள் மேலே ஏன் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சம்மந்தப்பட்ட நில எடுப்பு பிரிவு, நில உடைமை அந்த காவல்துறை தனியாக இருக்கிறாங்க, அந்த காவல்துறையிலும் புகார் தெரிவிக்கப்பட்டு விசாரணையெல்லாம் நிறைய நடந்து பின்புலத்திலிருந்து நிறைய பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துச்சு. கடைசியாக அந்த பட்டாக்காக போன பிரச்சனை சரி செய்யப்பட்டது. இதே மாதிரி நம்ம பழனியில் அண்ணன் சித்திரை செல்வன் அவருடைய பூர்வீக சொத்துக்கு வந்து 2 மனைவிகள் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஆளுக்கு மட்டும்தான் பட்டாவை மாற்றிருக்காங்க. இதை வந்து நம்ம சகோதரர் ஜான்பிட் அவர்கள் கலாய்வு செய்ய போகும்போது இந்த தகவல் தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வாரிசு சான்று வாங்கிட்டு வாங்க, இறப்பு சான்றும் வாரிசு சான்றும் வாங்கிட்டு வாங்க, நாங்கள் அதுக்கப்புறம் திரும்ப சரி பண்ணி தந்துடுறோம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. அதுவும் RTI மூலமாக கலாய்வு பண்ணும்போது தெரிஞ்சதுதான். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேனி மாவட்டம் போடி நாயக்கநல்லூர் அந்த வட்டாட்சியரத்தில் நானும் நம்ம சகோதரர் கோவையை சேர்ந்த சகோதரர் மகேஸ்வரன் 2 பேரும் போய் அவருடைய சொந்த ஒரு நிலத்துக்காக கலாய்வு செய்ய போகும்போது அவங்க கொடுத்த RTR கோப்பு எண் வந்து ஒரு பெரிய எண்ணாக இருந்துச்சு. அந்த எண்ணில் என்னென்ன ஆவணங்கள் இணைச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம கேட்க போகும்போது அந்த ஆவணத்தை காணும், பதிவரையிலே அந்த ஆவணத்தை காணும், ஆவண காப்பகங்கள் வைக்கக்கூடிய அந்த வட்டாட்சியரத்தில் இருக்கக்கூடிய அந்த அது அறையிலேயே அந்த கோப்பு வந்து காணாமல் போய்விட்டதுன்னு சொல்லி நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. அப்போ ஸ்டேட்மெண்ட்டாக கொடுங்கன்னு கேட்கப்ப அங்கே இருக்க வட்டாட்சியர் வந்து நானே ஒரு செகண்ட் லெவல் மேஜிஸ்ட்ரேட்டு, என்கிட்டே நீ லெட்டர் கேட்குறே அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட கேட்டாங்க. நம்ம அவங்ககிட்ட வச்ச கோரிக்கை, உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்தில் உள்ள ஆவணம் காணாமல் போயிருக்கிறது என்றால் அதற்கு நீங்கள் தான் பொறுப்பு, அதனால் காணாமல் போய்விட்டது இல்லை தேடி கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி கடிதம் கொடுக்கணுன்னே உடனே அதுக்கப்புறம் தபால் மூலமாக அந்த கடிதத்தை நமக்கு அனுப்பி வச்சாங்க. இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். நிறைய பிரச்சனைகள் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக பட்டாவில் ஏற்பட்ட முறைகேடுகளை குளறுபடிகளை சரி செய்யப்பட்டிருக்கு. சரி, பட்டாவில் எப்படி குளறுபடிகள்லாம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம சொல்லிட்டோம், இந்தந்த காரணங்களால் தான் பட்டாவில் பெயர் மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்று முறையான பதிவு, இல்லை வங்கி மூலமாக வாங்கப்பட்டிருக்கணும், அப்படின்னா நீதிமன்றம் ஆணையிட்டிருக்கணும், இல்லது உயில் மூலமாக முறையாக மாற்றப்பட்டிருக்கணும். இதெல்லாம் இல்லாமல் வேற ஒரு காரணத்துக்காக நம்ம கண்கூட நிறைய நபர்கள் வந்து நம்மகிட்ட தொடர்பு கொள்ளும்போது கேட்குறது, ரெண்டு இடம் இருக்குது பக்கத்து பக்கத்தில், அவங்க இடத்த போடும்போது எங்கே அந்த சர்வே நம்பரை சேர்த்து அதில் போட்டுட்டாங்க, பட்டா மாற்றிட்டாங்க. ஒன்று, நான் வந்து இந்த ஊரில் தான் இருக்கிறேன், நான் தான் அந்த இடத்துல இருக்கிறேன், வசிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் தான் புழக்கத்தில் இருக்கிறேன் அந்த இடத்துல. ஆனால் அந்த இடம் வந்து வேறு ஆள் பேரில் இருக்குது, எப்படி மாறுனுச்சுன்னு தெரியலை. ஒன்று. இன்னொன்று, நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், அந்த இடம் மட்டும்தான் இருக்குது ஊரில், நாங்கள் அந்த ஊருக்கும் போகிறதில்ல, இப்போ பார்த்தா பட்டா வேறு ஆள் பேரில் இருக்குது. இந்த மாதிரி பல பட்டியலை சொல்லிக்கொண்டே போகலாம். இது வந்து இதுக்கு அடுத்த கட்டம் பார்த்திங்கன்னா கூட்டு பட்டா. உடன் பிறந்தவங்க 5-6 பேர் இருப்பாங்க, ஆனால் அவங்களோட தாத்தா பேர்லேயே அவங்களோட பெற்றோர் பேர்லேயே இருக்கும். அப்படி இருக்கும்போது தனியாக மாற்றும் போது உடன் பிறந்தவர்கள் எல்லாருக்குமே கூட்டு பட்டாவாக இருக்கும்போது உடன் பிறந்த எல்லார் பேர்லேயும் மாற்றணும். அப்படி இல்லைன்னா ஒரு நபர் பேரில் மட்டும் மாற்றுறாந்தா மற்ற ஒரு வாரிசுகள் அனைவரும் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லி தடையில்லா சான்று வந்து அவங்க வந்து ஒரு கடிதம் ஒன்று கொடுத்துருக்கணும். இப்படி ஒரு நடைமுறை இருக்கும்போது இதெல்லாம் மீறி எப்படி ஒரு பட்டா மாறப்படுகிறது? அப்படி மாறுதுன்னா அது முறைகேடாக மாறப்பட்ட பட்டாக்கள். இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றது இந்த மாதிரி தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக நீங்கள் அதை தகவல் அறியும் உரிமை சட்ட பிரிவு 6(1) கீழே முறையாக மனு செய்து முதல் தகவலை பெற்றுக்கொண்டு அந்த தகவல் மூலம் உங்களுக்கு உண்மை தெரிய வரப்பட்டால் நல்லது. அதன் மூலமாகவும் சரியான தகவலை சொல்ல வென்றால் பிரிவு 2Jயின் கீழ் நீங்கள் 6(1) வாங்கின தகவலை நேரடியாக 2Jயில் போய் பார்வையிடலாம். பார்வையிடும்போது என்ன மாதிரி ஆவணங்களை இணைச்சிருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த ஆவணங்களை வைத்து நீங்கள் நிச்சயமாக உங்கள் பட்டாவில் ஏற்பட்ட முறைகேடுகளை சரி செய்யலாம். நன்றி, வணக்கம்.